ஹாய் சக்கரை அண்ணா. சரண் ப்ரோ வாங்க. மாலை வணக்கம். ஹாய். ஃபைன். சாப்பிட்டேன். இப்போதான் சாப்பிட்டோம் பிரியாணி. மலம்புழால. Thank you சக்கரை அண்ணா. டூர் வந்தோம் அண்ணா, உங்களுக்கு பிளேஸ் காமிக்கலான்னு. கடல்லாம் முடிஞ்சு கடைசி பிளேஸ். ஓ, உங்களை விட இன்னைக்கு அழகா இருக்கணா. தனா ஹாய். நாங்கள் பார்க் டூர் கேரளா மலம்புழா. உங்களுக்கு பிளேஸ் காமிக்கிறேன். ஹாய் ஆதிலக்ஷ்மி சேஸ். இன்னைக்கு கம்பெனிலேருந்து டூர் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான், கேரளா தான். ஆ போட்டுக்குங்க சரண் ப்ரோ, சுடிதார் போட்டேன்.
டேம் டாப்புக்கு யார் யார் போறீங்க? நம்ம ஊர்ல விளையாடலாம் வா பாப்பா.
நான் போட்டேன் வீடியோ பார்த்தீங்களா? ஆதிலக்ஷ்மி சிஸ் பார்த்தேன், ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். விஜயகுமார் ப்ரோ ஹாய். சரி நான் எடுத்து தைச்சு தரேன். சரண் ப்ரோ நான் சுடிதார் எடுத்து தைச்சு தரேன், போட்டுக்குங்க என்ன, ஓகேவா? ஆ முருகன் ப்ரோ ஏன் வர்றதில்ல? வாங்க வாங்க. மாலை வணக்கம். நலமா? எங்கே போனாங்க? ஆளையே காணோம்.
അതുകൊണ്ട് ഇതാക്കി
சாப்பிட்டாச்சா முருகன் ப்ரோ? எங்க ரொம்ப நாள் ஆளே காணோம்.
മോന് എനിക്ക് അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും എനിക്ക് ഭയങ്കര പാടാണ്. അതുകൊണ്ട് വേറൊന്നുമല്ല, ഇത് അഴിക്കാൻ പോലെ ഒരാൾ, ഇടാൻ പോലെ ഒരാള്.
போனாங்கன்னே தெரியல.
അവർക്കാവുമ്പോ അവിടെ തന്നെ ഇരുന്നിട്ട്.
இல்லை செல்வராஜ் அண்ணா, இனிதான் இப்பதான் உள்ள வந்தா சாப்பிட்டுட்டு லேட் ஆகும்.
ആ രാവിലെ
இனிதான் சாப்பிடணும்.
അതെ നടക്കൊക്കെ.
Thank you செல்வராஜனா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? சரி, ஒரு நாளைக்கு வர்றோம் சரண் ப்ரோ, வரோம். பிளேஸ்லாம் செம்மையாக இருக்கு. ஆனால் மேலே டேமுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். லிஃப்ட் போகுது பார்த்தீங்களா? அது பேர் என்ன எனக்கு தெரியல. பிரபு அண்ணா, கேரளா மலம்புழா ஹாய். சாப்பிட்டீங்களா பிரபண்ணா? மாலை வணக்கம். டீ ஆச்சா? என்ன மலையாளம் பேசுகிறேங்க? பக்கத்தில் எந்த ஊர்? அண்ணா ஆலப்புழாவில் இருக்கோம். டூர் வந்தோன்னு சொன்னோம்ல, கம்பெனிலேருந்து கூப்பிட்டு வந்தாங்கன்னு. ஸோ அதனால் டேம் மேலே போயிட்டு வந்துட்டோம். கீழே பார்க்கில் தான் அப்படியே கொஞ்சம் வீடியோஸ்லாம் போட்டு அப்படியே பார்த்துருக்கோம். அந்த பிளேஸ் நல்லாயிருக்கு. ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அப்புறம் லைவ் வந்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குல்ல? Some place. கரப்பாம்பூச்சி ஹாய். என் பே ஆலப்புழா டூர் வந்திருக்கேன் பிரபண்ணா. சரியா தெரியல மேடம். பிரகாஷ் அண்ணா என்ன சொல்றீங்க? எந்த டேம் இது? மலம்புழா, கேரளா. நிறைய செம்மையா இருக்கு பிளேஸ்லாம். ரவி ரவி ப்ரோ ஹாய், மாலை வணக்கம். Welcome bro, welcome. Tea எல்லாம் குடிச்சிட்டிங்களா? செம்மையா இருக்குல்ல. கார்த்திகராஜன் மாலை வணக்கம். செல்வராஜன் இப்போ நல்லா இருக்கா? ம்.
സഞ്ചിയിലുണ്ട് കയറി. ആ സഞ്ചി എടുത്ത് വെച്ചതാ ചെരുപ്പ്.
நல்லா தான் இருக்கு கார்த்திகராஜன். ஒரு பொழுது வேணும். இங்கே வந்தோன்னே ஓடுற மாதிரி இருக்கு. ஒரு பொழுது ஃபுல்லாக வேணும். இதை வந்து ஜாலியாக நிதானமாக இருந்து பார்த்துட்டு போகணும். ஹாப்பியாக இருக்கும். ஒரு பொழுது ஃபுல்லாக வேணும் இங்கே பார்க்க. நல்லா இருக்கு பிளேஸ்லாம், செம்மையாக இருக்கு. உங்களுக்காக என்னால் ஃபுல் வீடியோ போட முடியாது, ஏன்னா ஷார்ட்ஸ் தான் போட முடிஞ்சுது. அதனால் ஸோ லைவ் உங்களுக்காக மலம்புழா ஒரு லைவ். தமிழ் ஒருவன் ப்ரோ ஹாய், welcome. மாலை வணக்கம். Thank you bro, thank you thank you thank you. இது தெரியுதுங்களா? லிஃப்ட்டு அந்த உக்காந்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது. அதில் டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல, போகலான்னு பார்த்தேன். எங்கே போகிறது? போகலை. ஆசை தான். இதில் தானே ஸ்ரீதேவி மேமும் கமல்ஹாசன் சாரும் போவாங்க ஒரு ரீல்ஸ் ஒரு பாட்டுக்கு. ஐயோ மேடம், மறுபடியும் அந்த மாதிரி தெரியாமல் இருக்குது. ஜூம் பண்ணால் தெரியாமல் இருக்குதா? பிரகாஷ் ப்ரோ இப்போ ஓகேங்களா? செம்மையாக இருக்குது பிளேஸ்லாம். ஆனால் ஆமாம், மலம்புழா டேம் தான் ரஞ்சித். ம். இப்போ கிளியராக தெரியுதா உங்களுக்கு எல்லாம்? ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு ஜாலியாக போச்சு பொழுதே, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே பிரகாஷ் ப்ரோ, இப்படியே காட்டுறேன். ஜூம் பண்ணலை, ஜூம் பண்ணால் உங்களுக்கு அப்படி தெரியுது. ரொம்ப ஹாப்பியாக போச்சு இன்னைக்கு பொழுது. கடல், அதுக்கப்புறம் யானை காப்பகம் போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை காப்பகம், அதுக்கப்புறம் இங்கே போனோம், ஜூவுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சிங்கம், புலியிலேருந்து பாம்புலேருந்து எல்லாமே இருந்தது, பார்த்துட்டு வந்தோம். இப்போ கடைசியாக இங்கே dam park. Hi Udayakumar, welcome bro. மாலை வணக்கம் Anandkumar Pondicherry bro. <laughs> Okay bro, பார்த்து கவனம். Okay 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 okay. எடுத்து வச்சிருக்கிறேன் பிரகாஷ் ப்ரோ. நிறைய ஸ்க்ரீன்ஷா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ட்ரெயின் போகுதுடா. Yogesh,
Thank you Prakash bro.
Yogesh, Yogi Babu.
ஏன்னா எனக்கே இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ உங்களால் பார்க்காதவங்களாம் பார்ப்பீங்களா கொஞ்சமாவது? சரியாக நல்லா கிளியராலாம் இல்லைனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும்ல உங்களுக்கு இந்த பிளேஸ்லாம். ஸோ நீங்களும் வந்து போங்க, நல்லா இருக்குது பிளேஸ்லாம். Okay okay Anandkumar Pondicherry bro, நான் கோச்சிக்கல. ஏன்னா பிளேஸ் பப்ளிக்காக இருக்கா, ஸோ அதனால் கமெண்ட்டை நான் ரொம்ப இதாக உள்ளதெல்லாம் படிக்கல. உங்களுக்கு நீங்கள் கேட்குறதுக்கு நாங்கள் கமெண்ட் படிக்காமல் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், அவ்வளோதான். <laughs> Just reply. Evening light போடுவாங்களா? ஆமாம் போட்டாங்க. Okay okay Prakash bro, okay fine, பரவாயில்ல. ம்.
என்ன நீங்க அவங்க பார்க்குக்குள்ள போயிட்டாங்க, அதனால வந்துட்டேங்க. பார்க்குக்குள்ள போயிட்டாங்க உங்க குழந்தைங்கள கூப்பிட்டு. அப்ப அண்ணாலாம் நான் இப்படியே இங்க வந்து பார்த்துட்டு இப்படியே வந்துட்டேங்க. பஸ்ஸுக்கு போறீங்களா?
சரியான கூட்டம். நான் ஆளை காணோம். டிக்கெட் இருந்தா தான் வெளிய விடுவாங்க, சும்மா விடுவாங்களா? அப்புறம் ஒத்து தனியா போக முடியாது வெளியே.
டிக்கெட் இருந்தா தான் வெளில விடுவாங்களா?
ஆமா, அப்புறம் எப்படி போவீங்க? அந்த வழியே தானே போக முடியும், வேற வழியெல்லாம் போக முடியாது.
அங்க போகும்போது ஜூலலாம் டிக்கெட் கேட்கலீங்களே.
அங்க கேட்கல, இங்கே போய் கேட்பாங்க. இந்த ஒரே வழிதான்.
சரி இருங்க, உங்களும் வரட்டும், உங்க சத்த உட்காந்து போலாம்.
உட்காருங்க. மெயினான இடத்துல போய் உட்காந்து, தெரியாத இடத்துல போய் உட்காந்தோம்னா அப்புறம் தெரியாது.
அவங்க இந்த இதுக்குள்ள விளாண்டுட்டு இருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. அந்த அங்க நிக்கிறாங்க பாருங்க. அதனாலதான் நான் இப்படி அங்கிட்டு வந்துட்டேங்க. அங்க இருக்காங்க பாருங்க. ஐயப்பனெல்லாம் இங்க உள்ள பிள்ளைங்களை விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் யாரும் வெளியில கிளம்பலங்க. அதான் உட்காந்துருக்காங்க. ஆ ஆ ஹீட்டு புல்லு மேல உட்காந்தாதான் உட்காந்த மாதிரி இருக்கும். ஃபிஷ் ஃப்ரையா? ம் ம். இருக்கீங்களா? அந்த லாஸ்ட் போகிறேன், வரீங்களா?
நான் வரல, கால் வலிக்குது.
சரி நான் போயிட்டு வரேங்க.
போயிட்டு வாங்க.
பிரபா, நான் மாமா வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். மாமாவே ஆக்சுவலி வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். கூட்டம் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு டாய்ஸ்லாம் வெளியில தான் விற்கிறாங்க. ம் ம். ஓ thank you Karthikarajan. நல்லா இருக்கு. அதுதான் என்ட்ரன்ஸ் முன்னாடி.
நல்லா இருக்கு. சைலண்டா மரம், ஃப்ளவர் சூப்பரா இருக்கு. அழகா நீட்டா இருக்கு. நல்லா. எல்லாரும் டைம் கிடைச்சா வாங்க, ஓகேவா? உடனே வர்றீங்களா? ம் ம். ஹெலிகாப்டர் தான் புடிச்சு வரணும். நீங்க கிளம்பி வந்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்துட்டு போங்க. நாங்க அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு போயிடுவோம். நீங்க ஃபேமிலியா வாங்கப்பா. வெயில் சீசனுக்குலாம் ஸோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு போங்க, ஹாப்பியா இருக்கும். கிளைமேட்டு பகல் ஃபுல்லாக கொஞ்சம் வெயில். ஸோ இப்போ நல்லா இருக்கு பாருங்க. சாயந்தரம் ஆனோன்னு
എനിക്ക് ഏറ്റവും കൂടുതൽ ഇഷ്ടപ്പെട്ട
நல்லா இருக்கு, நீட்டாகவும் இருக்கு. அவ்வளோதான். உள்ளெல்லாம் நிறைய இருக்கு. செம்ம நல்ல பிளேஸ். எல்லாரும் வந்துட்டு போங்க, ஓகேவா? சூப்பரா இருக்கு. 1 மணியில் ஏரோப்ளேனில் வருகிறேன். வாங்க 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 வாங்க. கட்டிகராஜன், நீ அவ்வளோதான், நான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை மணி ஆகுது? உங்களோட நான் ப்ரோ. ஹாய், வாங்க, மாலை வணக்கம். டீ எல்லாம் ஆச்சா? <laughs> சரி, ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கலாம். நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம். ஐஸ்கிரீம்லாம் இருக்கு. அது என்ன செடின்னு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. மாலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சா உதயகுமார் ப்ரோ? இன்னும் சாப்பிடல, இனி தான் சாப்பிடணும் வெளியில போயிட்டு. ரோப்வே இருக்கு மலம்புழா டேம்ல. ஆமா இருக்கு, போயிட்டு தான் இருக்குது. நான் போகல. நான் மட்டும் எங்க போவேன்? டீ காஃபி குடிக்க மாட்டேன். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். ஓ, குரு பெயர்ச்சி ஆயிருச்சா? எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும். காத்தடிக்குது சில்லு சில்லுன்னு, சூப்பரா இருக்கு. செம. சேகரன் அண்ணா, இது வந்து மலம்புழா கேரளா டூர் வந்திருக்கோம். கம்பெனில இருந்து கூட்டு வந்திருக்காங்க. கேரளால இருக்கோம். வெங்கடேஷ் ஹாய் ப்ரோ. இனிய நடராஜர் வழிபாடு ஆராதனைகள். ஓகே, உங்களோட நான் ப்ரோ. இனி அஷ்டமிக்கு. ம். ஓகே, முன்னாடி பிளேஸ்க்கு போகணும், கிளம்புறேன். ஓகே சேகரன் அண்ணா, நலமா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வந்து பேசி. எப்படி இருக்கீங்க? நல்லா காத்து வருது. இந்த மரத்தை பார்த்தீங்களா எப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. விஜயகுமார் பாண்டியன் ப்ரோ மாலை வணக்கம். நலமா இருக்கீங்களா? ஓகே, உங்களோட நான் bro. Okay, thank you so much. இப்படியே இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் இப்படியே தாங்க இருக்கிறேன். கார்த்திகேயன் ப்ரோ மாலை வணக்கம். சோலை எஸ்கே ப்ரோ ஹாய், மாலை வணக்கம். ஓகே, முன்னாடி போகணும். கிளம்புனாலும் கிளம்புவாங்க. எப்படியும் உங்களுக்கு பிளேஸை காமிச்சிட்டு அப்படியே போறேன். கொஞ்ச நேரம் உட்காந்துச்சு. டிக்கெட் என்கிட்ட இருக்கா? வேணு கோலச்சேரியா? வேணு ஹாய். இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டோம், அதான் ஸ்பெஷல் இங்க வந்து.
கார்த்திகேயன் ப்ரோ, இது கேரளா மலம்புழா டேம் பார்க்கு, அந்த பிளேஸ் வந்திருக்கோம்.
அது அப்படிதான் வரும் தெரியும்.
நான் இங்கதான் இருக்கேன்.
எங்க அவங்கள காணோம். போலாமா?
அங்க என்ன இருந்துச்சு?
ஆ, அங்க பட்டாம்பூச்சி தான் இருக்குது.
அங்க என்ன இருந்தது?
நின்று போட்டோ எடுக்கிறாங்க. பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சிக்குதா?
அதுல நின்று போட்டோ. அங்கே ஒண்ணும் இல்லை, நான் போய் சும்மா அப்படியே மரத்துல அப்படியே நடந்துட்டு வந்தேன்.
ஓ, அதானே அங்க வெள்ளை கலர் கம்பமெல்லாம் தெரியுது.
எதுங்க?
இந்த ரோடா?
ஆ, அது ஒண்ணும் இல்லை.
ரோடா?
இங்க ஐஸ்கிரீம் எவ்வளோன்னு தெரியல. ஐஸ்கிரீம் சாப்பிடணும்.
எவ்வளவு பெருசா வச்சுட்டாங்கன்னு பாத்தீங்க.
அவங்கள போயிட்டாங்களா?
குழந்தைங்க விளையாண்டுக்கிறாங்க, வர்றாங்க.
ம்.
இங்க வந்தாச்சு நீ எனக்கு கண்டுபிடிக்க முடியும்.
சரி சரி, அப்போ போகலாம். போய் பஸ்ல என்ன காத்தே வராதும். இங்கிட்டுனா கொஞ்ச நேரம் அதுல உக்காந்துட்டு கிடந்தேன்.
ஒண்ணும் வர முடியாது, அதைத்தான் வர முடியும். நல்லா கிளம்புறது நல்லா ரெடி வளர்க்கணும்.
ம். இந்த பூ அழகா இருக்கு, பூஞ்செடி.
ஆ
பூஞ்செடி அழகா இருக்கு. ம், வரிசையா வச்சிருக்காங்கல்ல.
ம். வெள்ளைப்பூ, அப்புறம் பிங்க்கு, இதெல்லாம் ரோஸ் மாதிரியே இருக்குங்க. நல்லா. வாங்க, அங்கே புல்லு இருக்குல்ல, அங்கே கூட வந்து அங்கே கூட உட்காந்துக்கலாம். ஹீட்டாக இருக்குங்க, அதான். இது என்னது? பாக்கு மரமா? என்ன மரம்? என்ன மரம்னே தெரியலையே.
பாக்கு மரம்
இது என்ன செடி? இது ஒரு மாதிரி இருக்கு.
இது இந்த செடி.
இது என்ன மரம்? காய் வேற காய்ச்சி பழம் வேற பழுத்திருக்கு. என்ன மரம்னே தெரியலங்க.
முதல்ல நாங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு
இந்த பூ அழகா இருக்கு. ம். குட்டி குட்டியா அழகா இருக்கு. பிங்க் கலர்லயும் இருக்கு. செம்மையா இருக்கு பூ.
இட்லி பூ பாரு.
என்ன பூ?
இட்லி பூ.
இட்லி பூவுங்களா?
இட்லி பூ அழகா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்படியே கொஞ்சம்.
ஆமாங்க, வந்தா தெரியும். அங்க போய் கார்ல வேர்க்கும், சரியா வராதுங்க. போட்டிங் எங்கிட்டுன்னே தெரியல.
பூக்களும் ഇമ്മച്ചില്ലേ? നോക്ക് നോക്ക്. അനക്കില്ലേ?
வேப்ப மரம் இல்ல பிரபனா, அது என்னமோ பழமெல்லாம் பழுத்திருக்கு.
നോക്ക്. അതാ അതാ. ഇല്ല, ഒരു പൈസ എടുക്കട്ടെ, ഞാൻ പൈസ എടുക്കട്ടെ.
வேப்ப மரம் இல்ல அது. அது என்ன மரம்னே தெரியல.
എന്നാ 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 പൈസ, എന്നാ പൈസ. മിഠായി ഞങ്ങൾ മറന്നു. ഞാൻ മിഠായി വാങ്ങൂല്ലേ?
நல்லா இருக்கு.
ഞാൻ ചെറിച്ച ഇങ്ങോട്ട് നോക്ക്. പോക്കറ്റിക്കിട്, പോക്കറ്റിക്കിട്. ഓട്ടോളൂ ഓട്ടോ. ആ പൈസ കിട്ടിയാ?
ஓகே பாய், நான் கட் பண்றேன்.
നോക്ക, ഞാൻ ഒരു ഫോട്ടോ എടുക്കട്ടെ, എന്നിട്ട് എടുക്ക.
எல்லாத்துக்கும் பாய்.
നല്ല കുട്ടിയല്ലേ?
<laughs>
ഉമ്മച്ചി പോകിയേ? ഇതില് ആ ഇതിലിടാ. പോക്കറ്റിലുണ്ട് കേട്ടോ. പോക്കറ്റില് പോക്കറ്റിലിട്ടിട്ടോ പൈസ.
எல்லாத்துக்கும் பாய். லைவ் முடிக்கிறேன்.
ഇത് ഇങ്ങോട്ട് നോക്ക്, ഇങ്ങോട്ട് നോക്ക്. ഞാൻ പോകാ നോക്ക്.
ഇല്ലേ? എന്താ മുട്ടിക്ക് വേണ്ടിയത്? ടോയ്സ് വേണോ?
பாய் பிரபுண்ணா.
നമ്മൾ വിളിക്കുന്നത്.